தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாடு அருகே உள்ள நாணல்காடு திருகண்டீஸ்வரர் ஆலயத்திற்கு சொந்தமான ஆக்கிரமிப்பில் இருந்த 4 ஏக்கர் நிலத்தை இந்து அறநிலையத்துறை இன்று தலையிட்டு அந்த பகுதியை சார்ந்த உலக சிவனடியார்கள் திருக்கூட்டம் முன்னிலையில் தூத்துக்குடி மாவட்ட தலைமை ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் சிவ உமா துரைச்சி முன்னின்று அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து நாணல்காடு ஊர் மக்கள் முன்னிலையில் முத்துப்பட்டு, சின்னத்துறை, நல்லகண்ணு, சண்முகராஜ், ஆண்டபெருமாள், பாண்டி, ஆறுமுகம், சுடலைக்கண்ணு, ஆண்டி, உலகு, பழனி போன்றோரெல்லாம் பங்கேற்று இந்த ஆக்கிரமிப்பு நிலத்தை மீட்டிருக்கிறார்கள், இந்து அறநிலையத்துறையிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழகம் முழுவதும் இந்து அறநிலையத்துறைக்கு சம்பந்தமான பல நிலங்கள் ஆக்கிரமிப்பில் இருந்தன. அவற்றையெல்லாம் மீண்டும் அந்தந்த கோவில்களுக்கு அந்த நிலத்தை உரிய முறையில் பெறப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் அந்த 4 ஏக்கர் நிலத்தை முழுமையாக செப்பனிட்டு பென்சிங் போடும் பணியானது நடைபெற இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எது எப்படியோ சிவன் கோவிலுக்கெல்லாம் பல பிரமுகர்கள் தங்களது சொந்த நிலங்களை அன்பளிப்பாக காணிக்கையாக வழங்கிய நிலங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அவை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதே எங்களது நோக்கம். தூத்துக்குடியிலிருந்து தமிழண்டா ஜெகஜீவன்.